சூளகிரியில் திமுகவின் 5 ஆண்டு கால சாதனைகள் அடங்கிய பேனர்கள் ஆட்டோக்களில் ஒட்டிய திமுக இளைஞரணியினர். இளைஞரணி மாநில துணைச் செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தமிழக சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளில் இறங்கியுள்ளன. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளகிரியில் சூளகிரி தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி நிர்வாகிகள் திமுக ஆட்சியில் மக்களுக்காக செய்த சாதனை திட்டங்களை ஆட்டோக்களில் ஒட்டி விளம்பரப்படுத்தியுள்ளனர். சூளகிரி தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் சூளகிரியில் 60க்கும் அதிகமான ஆட்டோக்களில் திமுக அரசின் சாதனைகள் மற்றும் திட்டங்கள் பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் இடம்பெற்றுள்ளன. கல்வி, மருத்துவ துறைகளில் அளப்பரிய சாதனைகள், முதல்வரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்றவை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன. விவசாயிகள் மேம்பாட்டுக்காக தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் வழங்கப்படுகிறது. மகளிர் உரிமை தொகையாக 5000 ரூபாய் வரைவு வைக்கப்பட்டது உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தன. ஆட்டோக்களில் பேனர் ஒட்டி விளம்பரம் செய்யும் பணிகளை திமுக இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் PS Srinivasan, முன்னாள் எம்எல்ஏ முருகன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்த திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர்களான பாக்கியராஜ், திவாகர், சத்யராஜ் உள்ளிட்டோரை இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் சீனிவாசன் சால்வை அணிவித்து பாராட்டினார். அப்போது சூளகிரி திமுக ஒன்றிய செயலாளர்கள் பாக்கியராஜ், நாகேஷ், முனிவங்கடசாமி, ஒன்றிய துணைச் செயலாளர் முனிச்சந்திரன், அவைத்தலைவர் ஹரிபாபு, மாவட்ட பிரதிநிதி சிவா, முன்னாள் ஒன்றிய செயலாளர் வெங்கடேஷ், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமச்சந்திரன், நெசவாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.